வணக்கம். பிரம்மச்சாரியம், சந்நியாசம், துறவு, இது கன்னியாஸ்திரியர், ஃபாதர், அந்த மாதிரி ஒவ்வொரு மதங்கள்லையும் இதுக்கு பலவிதமான பேர்கள் இருக்கு. அதாவது அசட்டிக் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் இருக்கு, அல்லது ரெனியூனேஷன் அப்படிங்கிற வார்த்தையின் மூலமா இந்த நம்ம உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களிலும் இது வந்து மனிதன் ஆண் பெண் உடலுறவை தவிர்க்கிறதும் அல்லது ஒரு பிற இனத்தை, அதாவது ஆண் இனம் பெண் இனத்தையோ அல்லது பெண் இனம் ஆண் இனத்தையோ தொடாமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களின் மூலமாக உச்சபட்ச தன்மையான உண்மையை அறிய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எல்லா மதங்கள்லையும் இது பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து இந்த ஆர்கனைஸ்டு மதங்களால், அதாவது அமைப்புகள் மூலமா அமைக்கப்பட்ட மதங்கள்ல எப்படியும் இந்த மதத்தை பிரச்சாரம் பண்றதுக்கு ஆள் தேவைப்படுறது அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி எல்லா மதங்கள்லையும் இருக்கிறதுனால அப்படி ஒரு கேள்வியும் கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்களே இல்லாத போதும் ஒரு மனிதன் உண்மை அடையிறப்ப அது உண்மை அடையிறதுக்கு ஒரு துரித நோக்கமாகவோ அல்லது இதாகவோ அதை நம்ம ஒரு நேசமான மனதுடன் ஒரு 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 ரியாலிஸ்டிக்கா, ஒரு ஆர்கியூமெண்டா இல்லாம ரியாலிஸ்டிக்கா நம்ம பார்ப்போமே ஆனால் அது இல்லாமையே அடையிறப்ப அதையே மனிதன் பெருசாக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டாவது அது வந்து ஏதோ ஒரு உச்சபட்ச தன்மை அப்படிங்கிற மாதிரி சொல்றப்ப அந்த மாதிரி ஆட்கள் இருந்தால்தான் எங்க மதத்தையோ அல்லது இப்போ நம்ம நிறைய பிராண்டட் குருக்கள் இருக்காங்க, அவங்க வந்து they come with a good brand. அப்போ ஒரு அந்த இந்த என்னுடைய பிராண்டில் வந்து இதே இதை செய்கிறோம் அப்படின்றலாம் வர்றாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு இதனுடைய மோட்டிவ், இதனுடைய நோக்கம் என்னவா இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் கூட நமக்குள்ள பார்க்க முடியும். இப்போ இதை வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் ஆரம்பிச்சு ஒருத்தர் வந்து இது இது சரி இது தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம பேசிக்கிட்டே இருந்தா இது வந்து இது ஒரு முடிவில்லாத பேச்சாக தான் இருக்க முடியும். இப்போ நான் இருக்கேன், எனக்கு வந்து உண்மை தேடுதலுடைய அவசியம் இருக்கு. நான் வந்து அது என்ன, அதாவது எனக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தைகள்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் நான் இந்த சன்னியாசம் எடுக்கலாம், அல்லது எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலே எடுக்கலாம். அப்போ நான் இதை வந்து நான் வந்து அந்த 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 சன்னியாசமா அந்த ஒரு இதை நான் எடுக்கிறேன், துறவு அப்படிங்கிறத நான் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் வந்து யாருக்கு அட்வர்டைஸ் பண்ணணும்? அது யாருக்கிட்ட, ஒரு குரு கிட்ட போய் சொன்னோடனே அவர் வந்து ஓ நீங்கள் உங்களுடைய சன்னியாசம் அவதரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. சரி, கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு வந்து மறுபடி செக்ஸுவல் டெம்டேஷன்ஸ் வந்துருச்சு, அப்போ ஓ நீங்க திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த குருவே அறிவிக்கிறாரா? இது ஏன் நான் எனக்குள்ள பார்த்து முடிவு பண்ணிக்க கூடாது? இதுக்கும் உண்மை தேடுதலுக்கும் என்ன விதமான சம்பந்தம் இருக்கும்? நண்பர்களே, எனக்கு இது தெரியல, ரியலாவே கேட்கிறேன். இப்போ எனக்குள்ளுக்குள்ள நான் பிரம்மச்சாரியமாகவோ அல்லது துறவாவோ இருக்கேன்னு இருக்கேன். எனக்கு துறவா இருக்கிறது என்னால் முயற்சி பண்ணி பார்க்குறேன், என்னால் துறவா இருக்க முடியலன்னா நான் அதுலேருந்து வெளியே வந்துடுறேன். இதை எதுக்கு ஒரு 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 இது ஏதோ ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை மாதிரியும், அல்லது இதை வந்து 35 வருஷம் இருக்கிற ஒரு அவங்களுக்கு ஏதோ ஒரு பேர் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, பேர் பிராண்டு யூனிஃபார்ம்ல வந்து அவங்க அவ்வளோ வருஷமா இருந்து என்ன முதிர்ச்சி அடைகிறாங்க, என்ன முதிர்ச்சி அடைகிறாங்க? அது இந்த மாதிரி ஒரு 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 சரியான கேள்வி மனப்பான்மை நமக்குள்ளுக்குள்ள வராதனால தான் நண்பர்களே நாம இதை பற்றியெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஜேகே இதை பத்தி ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க. லைக் இது வந்து ஒரு அவசியமான விஷயமா அப்படின்னு மிக பழைய காலங்களுக்கு முன்னால இந்து மதத்துல மட்டும் இதை வந்து மிக ஒரு ஒரு உன்னதமான ஒரு விஷயமா கொடுத்து பார்த்தாங்க. ஆனா அது இப்ப இல்லை. உங்ககிட்ட அந்த அந்த உணர்வும் அதை எடுத்துட்டு வர்ற மனிதர்களும் அந்த விஷயங்களுக்குள்ள ஆட்களுமே இல்லை அந்த மாதிரி சொல்றாங்க. அப்ப ஈவன் யோகாவை பத்தி பேசுறப்பவும் அதை வந்து ஒரு ஒரு என்லைட்மெண்ட் டூலா வியாபாரம் பண்றாங்களே தவிர அதன் மூலமா என்லைட்மெண்ட் அடைய வைக்க இன்னைக்கு உங்களுடைய உங்களை சுத்தி இருக்கிற எந்த இடத்துலையும் அதற்கான மனிதர்கள் இல்லை சொல்லி ஜேகே சொல்றாங்க. நாம கொஞ்சம் எல்லாத்தையும் கவனிச்சு பார்த்தோமே ஆனால் என்ன, இது எனக்கு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத விட இது இயற்கைக்கு முரணானதா இருக்கே, ஒரு இயற்கையா எனக்குள்ள இருக்கிறதுக்கு முரண்பானதா இருக்கு. சரி, இயற்கையாவே எனக்குள்ள இருக்கிற உணர்ச்சியை நான் வந்து முழுமையான அப்சர்வேஷன் கவனிப்புல நான் பார்ப்பேனேயானால் அந்த உணர்வு என்னை விட்டு போறதும் நடக்குது. அப்ப ஒரு மனிதன் ட்ரூத் எக்ஸ்டசி அதை உணரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்ட்ல வர்றப்ப இது இயல்பாவே ஒரு மனிதனுக்கு நடந்துட முடியும். இதை எதுக்கு ஒரு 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 அட்வர்டைஸ்மெண்ட்டாகவோ இல்லை இதை ஒரு பிராண்ட் வேல்யூவாகவே ஏன் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும் நண்பர்கள். Thank you.